மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். மகிழ்நன் டுடே நிகழ்ச்சிக்காக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்கி அதிரடி காட்டியிருக்கும் எடப்பாடி பழனிசாமி. நேற்றைக்கு பாமக முக்கிய தலைவர் கொலைவெறி தாக்குதல் முயற்சி. இன்றைக்கு தமிழகத்தினுடைய சமூகத்தினுடைய முக்கிய தலைவரான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை தாக்குகின்ற ஒரு நிகழ்வு. தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு நிலை எப்படி இருக்கிறது? விரிவாக இந்த காணொலி விவாதிப்போம், வாருங்கள். அன்பு மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவினுடைய கட்சி தலைவர் தடாரென ஒரு முடிவெடுத்து படாரென கட்சியிலிருந்து செங்கோட்டையனை நீக்கியிருப்பது அதிமுக கட்சியில் திடுதிடில் என ஒரு சலசலப்பு ஏற்படுவதும் பின்பு அதுவே தானாக நீர்த்து போய்விடுவதும் வழக்கமான ஒன்றாகிவிட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக இரண்டு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக பத்து நாள் கெடுபிடித்து திரு செங்கோட்டையன் அவர்கள் ஒரு அதிர்ச்சியான சம்பவத்தை, ஒரு செய்தியை செய்தியாளர்கள் சந்திப்பில் நிகழ்த்தினார். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று ஒரு முடிவெடுத்து அந் அவ அவரை உடனடியாக கட்சியிலிருந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கியிருக்கிறார். இது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று பலரும் பல்வேறு கருத்துக்களை இந்த மக்கள் மன்ற மன்றத்தின் முன்பாக நிறுத்தியிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அதிமுகவுடைய நிர்வாகிகள் ஒரு பெருமூச்சை விட்டிருக்கின்றனர். தனக்கான மீண்டும் ஒரு ஒரு அதிகாரப்பூர்வமான தலைவர் அல்லது தனக்கான ஒரு அதிகாரமிக்க தலைவர் வந்திருக்கிறார் என்றே அவர்கள் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்க்கிறார்கள். காரணம், இதே போன்ற ஒரு நிகழ்வு ஒரு வேளை அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது இப்படி ஒரு நடவடிக்கை ஏற்பட்டிருக்குமானால் அவர் உடனடியாக அந்த கட்சியினுடைய நிர்வாகியை பொறுப்பிலிருந்து நீக்கியிருப்பார். இன்னும் ஒரு படி மேலாக சொல்ல வேண்டுமானால் கட்சியை விட்டே நீக்கியிருப்பார். ஆனால் ஒரு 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 கனிவான நோக்கோடு அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு நட்பு ரீதியாக திரு செங்கோட்டையன் அவர்களை கட்சியிலிருந்து நீக்காமல் அவருடைய பொறுப்பிலிருந்து மட்டும் விடுவித்திருக்கிறார்.
இந்த இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை என்பது இப்போ உண்பது உண்மையிலேயே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சிக்கு தேவையான ஒன்று. காரணம், யார் யாரெல்லாம் நாட்டாமை செய்கிறார்கள் என்ற ஒரு ஒரு வரையறையே இல்லாமல் பலரும் தனக்கு தோன்றியதையெல்லாம் ஒரு அறிக்கையாக, தனக்கு நினைத்ததெல்லாம் ஒரு செய்தியாக வெளியிட்டு கொண்டிருக்கும் போது தன்னுடைய அதிகாரத்தை முழுமையாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார் என்றே தான் சொல்ல வேண்டும். காரணம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு கம்பீரத்தின் உச்சமாக பார்க்கப்பட்டது, ஒரு அதிரடியின் வெளி வெளிப்பாடாக பார்க்கப்பட்டது, அல்லது ஒரு அதிகாரத்தினுடைய வெளிப்பாடாகவே இந்த அந்த பத பதவி அலங்கரித்த இதற்கு முன்னால் இருந்த தலைவர்கள் செயல்படுத்தினார்கள். அந்த ஒரு வேகம் இப்பொழுது வந்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். குறிப்பாக அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளை இதற்கு முன்பாக இந்த சமூகம் எப்படி சொன்னது என்றால், டயர் நக்கிகள், கோ கோழக்கும்பிடு போ போடுபவர்கள். ஒரு ஒரு காணொலியை நான் பார்க்க நேர்ந்தது. அப்பொழுது இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கட்சி நிர்வாகியை சந்தித்திருக்கிறார். அவர் சந்தித்து விட்டு நகர்ந்து போய்விட்டார். ஆனால் அவர் இருப்பதாக நினைத்து காலில் விழுந்தவர் எழுந்திருக்கவே இல்லை. பின்பு அம்மையாருடைய உதவியாளர் சொல்லி எழுந்திருங்கன்னு சொன்ன பிறகு தான் அவர் எழுந்தே போகிறார். அந்த அளவுக்கு ஒரு ஒரு மரியாதை கலந்த தலைமைக்கே உள்ள ஒரு மரியாதையை அவர்கள் கொடுத்திருந்த காலம் ஒன்று இருந்தது. ஆனால் அதற்கு பின்பாக வந்த தலைமைக்கு அந்த அந்த ஒரு மாதிரியான ஒரு ஒரு பண்பு இல்லாமல் போனாலும் கூட அவர்களுடைய ஒரு ஒரு ரிலாக்ஸேஷன் சொல்வார்கள் இல்லையா, அந்த அந்த மாதிரி இருந்தாங்க. இப்போ வந்து கொஞ்சம் அந்த பயப்படக்கூடிய தலைவர் வந்து ஒரு நேரடி இதில் இருக்கார், தப்பு செஞ்சால் தூக்கிடுவார் அப்படின்ற ஒரு பயத்தை இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த கட்சி நிர்வாகிகளுக்கு சொல்லியிருக்கார் இந்த நிகழ்வின் மூலம் என்று தான் நாம் பார்க்க வேண்டும். காரணம், ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் கூட சரி, அல்லது அமைச்சராக இருந்தாலும், முன்னாள் அமைச்சராக இருந்தாலும், மாவட்டத்தினுடைய முக்கிய நிர்வாகி இருந்தாலும், தனக்கு தோன்றியதெல்லாம் அறிக்கையாக வெளியிட்டு கொண்டு செய்தியாளர்களை பார்ப்போ பார்க்கும் போதெல்லாம் ஒரு செய்தியை சொல்லிக்கொண்டு சென்ற நிலையில்தான் இன் அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் இருந்தார்கள். இன்றைக்கு இனி இனிமேல் இன்றைக்கு என்பதை விட இனிமேல் அப்படி போன போக்கில் ஒரு செய்தியை சொல்லக்கூடிய நிலை வராது. அதற்கான ஒரு தொடக்கம்தான் sengottaiyan அவர்களை கட்சியை விட்டு நீக்குவது. sengottaiyan நீக்குவதனால் அந்த கட்சியினுடைய ஜனநாயகம் மாண்பு கெட்டுவிட்டதா என்று பலர் கேட்கின்றனர். இன்னும் ஒரு படி மேலாக சொல்ல வேண்டுமானால் sengottaiyan கூட இந்த செய்தியை சொல்லியிருக்கிறார். திரு பழனிசாமி அவர்கள் முதல்வராக வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் நான் இந்த ஒரு ஒரு கோரிக்கையை வைத்தேன். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் தான் இந்த செய்தியை சொன்னேன் என்று சொல்கிறார். இவர் செய்தியை சொல்வதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு கெடு பிடித்து சொல்வது என்பது ஒரு மாநில நிர்வாகிக்கு அழகல்ல என்பதைத்தான் இன்றைய நடவடிக்கை காட்டுகிறது. sengottaiyanனுக்கு கருத்து இருக்கலாம், அதை சொல்ல வேண்டிய இடம் அந்த கட்சியினுடைய தலைமைக்குத்தான். கட்சி தலைமை இவர் சொன்னதை ஏற்றுக்கொள்ளாமல் போயிருக்குமானால் அது அந்த தலைமைக்கான அவருடைய நிலைப்பாடு.
அப்படிலாம் முடியாது, இவர் என்ன ஜெயலலிதாவா அப்படின்னு கேட்டால், ஜெயலலிதா அப்படின்ற அந்த பொதுச்செயலர் அந்த இடத்தை அலங்கரித்த விதம் எப்படி இருந்தது என்றால், தன்னுடைய நிலைப்பாடில் தெளிவாக இருந்தார். தன்னுடைய தீர்ப்பே இறுதியான தீர்ப்பு என்பதை தன்னுடைய சகாக்களுக்கு ஆழமாக பதிய வைத்திருந்தார். அந்த செய்தி தான் இன்றைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய தொண்டர்களுக்கு சொல்கிறார். நீங்கள் நீங்கள் எல்லாம் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் கருத்து சொல்கிறதுக்கு இது என்ன மடமான்ற மாதிரி தான் அவருடைய பதில் இருக்குது. அவர் பத்து நாள் அறிக்கை விட்டார், அத்தனை நாள் இவரும் பொறுப்புலேருந்து விலக்கிட்டார். இதனால் என்ன, அந்த கோபி தொகுதியோ அல்லது ஈரோடு மாவட்டமோ ஒரு ஒரு மூணு நாள் துக்க விசாரிக்க போதா, அல்லது கடைகள் அடைக்கப்பட்டிருக்கிறதா, அல்லது இப்போ ஒரு பெரிய பேரணி நடத்தப்பட்டிருக்கிறதா தலைமைக்கு எதிராக என்று கேட்டால் ஒன்றுமே நடக்கலைங்க. ஒரு ப்ரெஸ் மீட்டு போட்டு தன்னிலை விளக்கமாக இவராக வந்து சொல்லிவிட்டு, ஆனால் இந்த இந்த முயற்சிகள் தொடரும் என்ற ஒரு செய்தியை சொல்லிட்டு போகிறார். நாங்கள் என்ன கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நிர்வாகிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் சொன்னதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை, ஆனால் பொதுவெளியில் உங்களுக்கு சொல்வதற்கான அதிகாரத்தை யார் கொடுத்தது? நீங்கள் அமைப்பு செயலாளர், மாவட்டத்தினுடைய செயலாளர், இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர், அவ்வளோதானே. உங்களுக்கு வந்து நீங்கள் செய்தி தொடர்பாளர் போல் இந்த செய்திகளை, கட்சியினுடைய செய்திகளை வெளியில் சொல்வதற்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்ததுன்னு தான் இன்றைக்கு கட்சி மாநில நிர்வாகிகள் கேட்கின்றனர். ஒரு நிர்வாகி கூட அவருக்கு ஆதரவாக ஒரு அறிக்கையோ அல்லது ஒரு கண்டனமோ இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக ஒருத்தருமே சொல்லலை. அப்படியானால் இவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டில் தெளிவாக இருக்கிறார்கள். தன்னுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான் என்பதை அவர்கள் ஆழமாக மீண்டும் சொல்லியிருக்கிறார்கள். இது கட்சி நிர்வாகிகளுக்கு மட்டுமல்ல, கூட்டணி கட்சியான பாஜகவிற்கும் இது சொன்ன சொல்லக்கூடிய செய்தி தான். வழக்கமாக இவங்களெல்லாம் வச்சு தான் பிஜேபி சில காய்களை நகர்த்தும். இப்போ அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, என் கட்சி என் நிர்வாகி தப்பு செஞ்சால் நான் நடவடிக்கை எடுப்பேன், இனி தப்பு செய்கிறவங்களுக்கும் இதான் நிலைமை அப்படின்ற ஒரு செய்தியை சொல்லிட்டார். இனிமேல் யாராவது டபுள் கேம் விளையாடுவாங்களா அப்படின்ற கேள்வியை முன் வச்சுருக்காங்க. ஸோ பிஜேபியும் இப்போ யோசிக்க வச்சுருக்குது. அவங்களுக்கு கொடுத்த ஷாக்கிங் செய்தியே இதுதான். உங்கள் கட்சி வேலையை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு நாலு சட்டமன்ற உறுப்பினர் கூட என் கூட இருந்தீங்கன்னா நாலுன்றத அஞ்சோ ஆறோ மாறலாம். நீங்கள் இந்த மாதிரி உள்ளடி வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நாலும் கிடைக்காது. காரணம், அதிமுக என்பது ஒன்றிணைந்த அதிமுக இருந்தால் மட்டும்தான். நீங்கள் உள்ளுக்குள்ளே இந்த மாதிரியான உள்ளடி வேலையெல்லாம் செஞ்சீங்கன்னா, கட்சி உடையத்துக்கான வேலைகள் நீங்கள் செஞ்சீங்கன்னா நஷ்டன்றது உங்களுக்கு தானே தவிர எங்களுக்கு இல்லை. காரணம், எங்களுடைய சின்னம் யார் வந்து தலைமையேற்றாலும் அந்த சின்னத்துக்கான ஓட்டு வங்கி சராசரியாக எப்பொழுதுமே வந்து கொண்டே தான் இருக்கும். இப்போது எங்களை சீன்றதுனால மற்ற உள்ளடி வேலை செய்கிறவங்களுக்கு தான் நஷ்டமே தவிர அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இல்லை என்ற செய்தியை மிக அற்புதமாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய எதிரிகளுக்கு பதிவு வைத்திருக்கிறார்.
அடுத்த செய்தி, மயிலாடுதுறையில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆடுதுறை பேரூராட்சியினுடைய தலைவர் திரு மா க ஸ்டாலின் அவர்களை கொல்ல ஒரு குழு முயற்சித்திருக்கிறது. அதுவும் வெட்ட வெளியில் அரசு அலுவலகத்தில் உள்ளே இருந்தவருக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்கு. ஒரு பத்து பேர் கொண்ட கும்பல் ஒரு சும்மா வண்டியிலையோ ஏதோ ஒரு ஒரு வண்டியில் வந்து கையேறு குண்டுகளை ஏதோ ஒன்று கயிறு குண்டு குண்டுகளை கையேறு குண்டுகளை மாதிரி ஏதோ ஒரு குண்டு வந்து அந்த அலுவலகத்துக்கு மேலே போட்டு கத்தி கடப்பாவோடு இறங்கி போயிருக்காங்க. ஒரு நல்வாய்ப்பாக அவர் தப்பிச்சிருக்காரு. தப்பிச்சு போனவர் அவர் முகத்தை டிவியெல்லாம் காட்டும்போது பார்க்குறோம், ஈயாடாத அளவுக்கு இருக்கிறாரு. காரணம், அவர் ஒரு அரசனுடைய பிரதிநிதி, ச பேரூராட்சியினுடைய தலைவர் என்பவர் அரசனுடைய ஒரு அங்கம். அந்த அந்த மாதிரி ஒரு பொறுப்பில் இருக்கிறவருக்கு இந்த நிலைமையான்றது தான் அங்கே கூடியிருந்த மக்களுக்கான கேள்வியாக இருந்தது. பேரூராட்சியினுடைய தலைவர் என்பவர் அவர் சாதாரணமாக வரவே இல்லை. நீதிமன்றம் வரையும் போராடி அந்த பதவிக்கு அவர் வந்திருக்காரு. ஏன்னா அவர் அந்த பதவிக்கு அவர் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆளுகின்ற திமுக பல முயற்சிகளை அப்போ செஞ்சது என்பதெல்லாம் கடந்த கால செய்திகளாக நாம் பார்க்கின்றோம். இப்படியெல்லாம் முயற்சி பண்ணி வந்த ஒரு தலைவரை வெட்ட வெளியில், பொது வெளியில், அரசு அலுவலகத்தில் உள்ளே பூந்து வெட்ட முயற்சிப்பது என்பது மிகப்பெரிய ஜனநாயக படுகொலைன்னு அந்த கட்சியினுடைய தலைவரான திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறிக்கை விட்டிருக்காரு. இந்த மாதிரி ஏற்பட்டதுன்ற தகவல் கிடைத்த உடனேயே உடனேயே இறங்கி அறிக்கை விட்டு அவருக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு இருக்கு, உங்களோட நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க, உடனடியாக நடவடிக்கை எடுக்க சொல்கிறேன், நீதிமன்ற நீதிமன்றத்தை நாடுவோம், காவல்துறையை நாடுவோம், உங்களுக்கான தகுந்த பாதுகாப்பை செய்ய சொல்லுவோம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நட்பு ரீதியான ஒரு தலைமைக்கே உள்ள அழகோட தைரியம் சொல்லி அவரை தேற்றிருக்காரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இந்த ஒரு செய்தி அடங்குவதற்குள்ளாக இப்படி நடந்தது, இது இதை வந்து உடனடியாக புலனாய்வு செய்து குற்றவாளிகளை பிடிக்க வேண்டும், திரு மா க ஸ்டாலின் அவர்களுக்கு தகுந்த பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைக்காக இன்றைக்கி சென்னையில் ஒரு தலைமை காவல்துறை தலைமை அலுவலகத்தில் ஒரு மனு கொடுக்கறதுக்காக பாமகவினர் இன்று திரள்வதாக ஏற்கனவே செய்தி சொல்லியிருந்தாங்க. இந்த செய்தியை கேள்விப்பட்டு இந்த செய்தியை கேள்விப்பட்ட திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தன்னுடைய ஆதரவை தெரிவிக்கும் வகையில் அவரும் வந்து காவல்துறை அதிகாரியை பார்த்து, என்னங்க இந்த மாதிரி ஒரு ஒரு மக்கள் தலைவர்கள்லாம் இந்த மாதிரிலாம் நடவடிக்கை எடுக்கிறது எப்படின்றதுக்காக அவரும் ஒரு துணையாக அவரும் ஒரு மனு கொடுப்போம், அவங்க இவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்கலான்னு சொல்லிட்டு அவரும் அந்த அலுவலகத்துக்கு, காவல்துறை அதிகாரி அலுவலகத்துக்கு வராரு. இந்த செய்தியை தெரிந்து கொண்ட இன்னொரு கட்சியினுடைய நிர்வாகிகள், வெளிப்படையாக சொல்லணும்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிர்வாகிகள் அங்கே இவருக்கு எதிராக கோஷம் போட்டு வெட்ட வெளியில் அவரை தாக்குறாங்க. மக்கள் எல்லாம் அதிர்ச்சியாகி ஒரு நிமிஷம் என்னடா நடக்குதுங்கன்ற அளவுக்கு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர் வந்து அவரை தாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. சட்டையை கிழிச்சிட்டாங்க, ஒரு பெரிய கும்பவராக அவர் எடுத்துன்னு போகிறாரு. எடுத்துன்னு போகிறவர் பார்த்தா அவர் வண்டியில் வண்டியுடைய இது பதிவு எண்ணே இல்லை. ஒரு வேணும்னு திட்டமிட்டு வந்த மாதிரியே இருக்குது. ஒரு பதிவெண் இல்லாத ஒரு வண்டியில் வந்து அவரை தாக்கி ஏதோ ஒரு செய்யத்துக்கு வந்திருக்காங்க போட்டிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது தமிழ்நாட்டினுடைய அந்த பாதுகாப்பின்மை என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே மக்கள்கிட்ட இருக்குது. எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அவர்களுடைய ஆட்சியில் தான் இப்படி நடக்குதுன்றது என்னாலலாம் ஜீர்ணிச்சிக்கவே முடியல. காரணம், ரொம்ப வேகமாக செயல்படக்கூடியவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். அவர் கையில் ஒரு ஆட்சி இன்றைக்கி இருக்குது. அவரை வேண்டி விரும்பி அவருடைய கனவு கண்ட ஆட்சி. அவருடைய ஆட்சி காலத்தில் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடப்பது என்பது அதை அவருடைய ஆட்சிக்கான ஒரு கரும்புள்ளியாகவே பார்க்கப்படும் என்பதை அவர் உணராமலாக இருப்பார், கண்டிப்பாக உணர்ந்திருப்பார். அவர் வந்து இன்றைக்கி நம்ம நம்ம நாட்டில் இல்லை, வெளிநாட்டில் சுற்றுப்பயணம் போயிருக்காரு. இந்த மாதிரியான சூழ்நிலையில் இது போன்ற சம்பவங்கள் என்பது அவருடைய ஆட்சிக்கு மிகப்பெரிய கரும்புள்ளியாகவே வரலாற்றில் பதியப்பட்டிருக்கும், பதியப்படும். அப்படின்னா அவருடைய மகன் துணை முதல்வர் தான், அவராவது இதில் கொஞ்சம் அதிகப்படியான அக்கறை எடுத்திருக்கலாம். சட்டம் ஒழுங்கு எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. சட்டம் ஒழுங்கு துறை என்பது முதல்வர் கையில் தான் இருக்குது. அவர் இல்லாத பட்சத்தில் வேறு யாராவது இதை நேரடி பார்வை எடுத்து இதை சரி செஞ்சுருக்கணும். இல்லை அவரே இருந்திருந்தாலும் இது நடக்கும் தான் அப்படின்ற மாதிரி தான் ஏற்கனவே நடந்த சம்பவங்கள் இருக்குது. ஒரு முக்கிய தலைவரான ஆம்ஸ்ட்ராங் படுகொலையெல்லாம் வந்து சட்டம் ஒழுங்கு நிலை எப்படி இருக்குன்ற கேள்விக்குறி தான் நமக்கு தோணுது. ஒரு டேட்டா என்ன சொல்லுதுன்னா, அதாவது அன்புமணி அவர்கள் வெளியிட்ட, படர் மகிழ்ச்சியுடைய தலைவர் அன்புமணி அவர்கள் வெளியிட்ட ஒரு டேட்டாவில் கடந்த நான்கரை ஆண்டுகளில் சுமார் ஏழாயிரம் கொலைகள் நடந்து தமிழ்நாட்டில் நடந்திருப்பதாக அவர் செய்தி சொல்கிறாரு. ஏழாயிரம் கொலைகள் என்பது இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தகவல். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இன்னும் பத்தாண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் ஆட்சி செய்ய வேண்டிய இந்த திமுகவினுடைய அந்த முயற்சி, திமுக ஆட்சி செய்திருக்க வேண்டிய வாய்ப்பை இது போன்ற சம்பவங்கள் மக்களிடையே திமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலைமை தான் காட்டுகிறதே தவிர அவர்களுக்கு ஆதரவான சூழலை ஏற்படுத்தாது என்பதை ஆளுகின்ற திமுக உணர்ந்து கொள்ளுமா என்பது கேள்விக்குறியே. எனவே தமிழக முதல்வர் உடனடியாக இந்த நிகழ்வுகளை எல்லாம் கருத்தில் கொண்டு காவல்துறையை மேலும் கொஞ்சம் அறிவுரை செய்து தகுந்த நடவடிக்கை எடுத்து இது போன்ற செய்தி இந்த போன்ற தேவையில்லாத சம்பவங்களை ரொம்ப இந்த புலனாய்வுத்துறையை துணை கொண்டு சரி பண்ண வேண்டும் என்பதுதான் மக்களுடைய மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. நண்பர்களே, உங்களுடைய தொடர்ந்த ஆதரவு தான் நம்முடைய மகிழ்நன் தொலைக்காட்சிக்கான வளர்ச்சி என்பதை நாங்கள் அறிவோம். உங்களுக்கு என்னுடைய நன்றி. சப்ஸ்கிரைப் செய்யாத பார்வையாளர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு உங்களை அன்போடு வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.